மிதுன ராசி அன்பர்களே, Aippasi மாதம் என்ன பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பு. அதே சமயத்தில் இந்த மாதம் முதல் தேதியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரமாக உங்க ராசியிலிருந்து ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு சென்று அமர்கிறார். அப்போ தனக்காரக கிரகம் தனஸ்தானத்துல போய் அமரும் போது நிச்சயமாக பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட சுணக்கங்கள், பொருளாதாரத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நிச்சயமாக நீக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. புத்திசாலித்தனம் சூப்பரா இருக்க போகுது. உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் அட்டகாசமா இருக்க போகுது. எதை பேசணுமோ அதை சிறப்பாக பேசக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகிறது. ஏன்னா குரு வந்துட்டார். அப்போ குடும்பத்தில் என்ன பிரச்சனை வரும்? ஒன்று தன பிரச்சனை, அது சரி செய்யப்படும். அடுத்து கருத்து வேற்றுமைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமைகள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள், அதெல்லாத்தையும் போக்குவதற்குண்டான தன்மை இந்த காலகட்டம் உண்டு. அடுத்து வாக்கு. உங்க வாக்கு சூப்பரா இருக்கு. உங்க பேச்சை கேட்காதவர்கள் கூட இப்ப கேட்பாங்க இந்த காலகட்டம், இந்த Aippasi மாதம். ஓ, அவர் சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க பேச்சு இனிமையாக இருக்கும். ஒரு நல்ல நல்ல கருத்துக்களை எடுத்து முன்வைப்பீங்க. அப்போ பெரியோர்களினுடைய ஆசீர்வாதத்தோட கடவுளினுடைய அனுகிரகத்தோட செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த Aippasi மாதம். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் நீச்சத்தன்மையில் இருக்கார். அப்போ சூரியன் நீச்சமானாலே என்ன? அரசு அரசு சார்ந்த விஷயத்துல சில தொந்தரவுகள் கொடுக்கும். தகப்பனுக்கு சில தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதுக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் அரசு காரியங்கள், அரசு விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் Aippasi மாதம் ஏழாம் தேதியிலிருந்து Aippasi மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான். அரசு சார்ந்த விஷயங்கள், உங்க மேலதிகாரிகள் சார்ந்த விஷயங்கள், தகப்பன் சார்ந்த விஷயங்கள் அந்த ஒரு வாரம் மட்டும் கவனத்தில் எடுத்துக்கணும். அதற்கப்புறம் நீச்சமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்ச பங்கமாக மாறிவிடுவார். அப்போ வலுப்பெறுகிறார். அப்போ என்ன, முதல் ஒரு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு மனசுல சில இனம் புரியாத சில கவலைகள் வந்து வந்து விலகும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்புங்கிறது இல்லை.
இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி சுக்கிர பகவான் அஞ்சாம் அதிபதி, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார போறார். அப்போ அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஐந்து பதினொன்று கனெக்ட் ஆகுது. நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டு இருக்கிறது, அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். உங்க பூர்வீக பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள். என்ன நல்ல விஷயங்கள்? குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், குழந்தைகளால் மதிப்பு மரியாதைகள், திடீர் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பதவி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், விளையாட்டுத் துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மைகள், கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ ஐந்தாம் இடம் என்பது கலைத்துறைக்கு சொந்த கொண்டாடக்கூடிய ஒரு இடம். அந்த அதிபதியான சுக்கிரனே ஆட்சி பலம் பெறப்போறார். அப்ப கலைத்துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை இந்த மிதுனத்துக்கு இந்த ஐப்பசி மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு சிலர் வந்து அரசியல் ரீதியாகவும் என்ட்ரி ஆவாங்க. அரசியல் இருக்கின்றவர்களுக்கு சில பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இந்த காலகட்டம், இந்த ஐப்பசி மாதம் இந்த மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. எதிர்ப்பாளர்களும் உங்களுக்கு உருவாக்கப்படுவார்கள். ஏன்னா உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்தில் வந்து அமர்கிறார். நீங்க போய் ஆறாம் இடத்தில் உட்கார போறீங்க. நீங்க போய் உங்க எதிரி வீட்டில் போய் உட்கார போறீங்கன்னு அர்த்தம். இதை நீங்க மனதில் பதிவு வச்சுட்டாலே போதும், எப்படி இருக்கும் உங்க உணர்வு. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதி ஆட்சி பலம் அடைகிறார் இந்த ஐப்பசி மாதம் ஏழு. அப்போ உங்களுக்கு ஆகாதவன், ஆறுக்குரியவன், எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய செவ்வாய் அங்கு வலுப்பெறுகிறார். அப்போ உங்க எதிரி வலுப்பெறுகிறார் அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். கடன் கிடைக்குமா? கிடைக்கும். போராட்டம் இருக்குமா? கண்டிப்பா உண்டு. வேலை கிடைக்குமா? நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இந்த மாதம், ஆறாம் இடம் என்பது வேலை, வேலை கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்கும். இந்த மிதுனராசி என்பவர்கள் நிறைய பேர் மருத்துவத்துறையில் என்ட்ரி ஆகணுங்கிற எண்ணம் நிறைய பேர்த்துக்கு உண்டாக்கும். நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஆயிட்டாரா, ரெண்டாம் இடத்திலிருந்து அஞ்சாம் பார்வையை ஆறாம் இடத்தை பார்க்கிறார், செவ்வாயை பார்க்கிறார். அப்போ நிலம், ரியல் எஸ்டேட், அதிகாரம், தலைமை பண்பு, சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், இராணுவம் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், கட்டிடம் நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சிகப்பு நிறம் சம்பந்தப்பட்ட இது இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த குரு பகவான் நேரா பாருங்க, எட்டாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர் வெளிநாட்டு போகணுங்கிற எண்ணம் தோன்ற ஆரம்பித்து விடும் இந்த ஐப்பசியிலிருந்து. இல்லை அதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டு தோல்வி அடைந்து கொண்டு அது போகலாமா வேண்டாமா, பேசாமல் இங்கே இருந்தலாமா, இப்பெல்லாம் தெளிவாக முடிவெடுப்பீங்க. வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம். வெளிநாடு மட்டும் கிடையாது, உங்கள் ஊரை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் போகிறதும் அதுதான் வெளிதான். ஊரை விட்டு வெளியே நகருதல், other district, other state, other country. So இது சம்பந்தப்பட்ட அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய, நீங்கள் இங்கே வேலை பார்க்கலாம், ஆனால் வெளிநாட்டு கம் வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு கம்பெனியாக கூட இருக்கலாம். அந்நிய மதத்தினர் சார்ந்தவர்கள் உங்களுடைய நிறைய கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கலாம். ஸோ எப்படியோ ஒன்று இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ், எப்படியோ ஒன்று வெளிநாட்டு கனெக்டிவிட்டி கொடுக்காமல் உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அடுத்து பாருங்க, பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். மாற்றங்கள் உண்டு. எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது நல்ல மாற்றமாகவே உங்களுக்கு ஏற்படுத்தும். அதிர்ஷ்டம் தட்டும், கதவை தட்டும், கெட்டியா பிடிச்சுக்குங்க. ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது உண்டு. தொழில், வேலை, வியாபாரம் சேஞ்சஸ் பண்ணலாமா? பண்ணலாம். கடன் வேணும் வியாபாரத்துக்காக, தொழிலுக்காக கடன் கிடைக்குமா? நிச்சயமா கடன் கிடைக்கும். சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணப்பாடு நிறைய மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உருவாக்கும். பாக்யாதிபதி யான சனி பகவான இந்த குரு பார்க்குது. அப்போ சனி குரு கனெக்டிவிட்டி ஆகுது. அப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் கூட இருக்கும், தேடுதல், ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீகத்தின் மூலமாக ஒரு வருமானங்கள். ஸோ இந்த மாதிரி ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். பதினோராம் அதிபதி வலுப்பெறுகிறது, ஆட்சி பலம் வலுப்பெறுகிறது, பனிரெண்டாம் அதிபதியும் வலுப்பெறுகிறது. அப்போ முதலீடுகள் கிடைக்கும். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். இந்த வண்டி தான் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்கள்ல, சொகுசு வண்டி, அந்த வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு. டூ வீலர் இருக்கிறவங்க ஃபோர் வீலர் கன்வெர்ட் ஆகிறது, ஃபோர் வீலர் அடுத்த அடுத்த ரெவல்யூஷன் செல்வது, இல்லை புதிய வீட்டை வாங்குது, வீட்டை வாங்கி கட்டி அதை வாடகைக்கு விட்டு வருமானம், நிரந்தர வருமானம் ஏற்படுத்தி கொள்வது. ஸோ இந்த மாதிரியான எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும்.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர பகவானுடைய ஜெயந்தி நாள், அதாவது பிறந்த நாள் வருது. அப்போ இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு சந்திரன் யாருன்னா ரெண்டாம் அதிபதி. யாருக்கெல்லாம் பண தட்டுப்பாடு இருக்கு, யாருக்கெல்லாம் சரியான குடும்பம் அமையல, குடும்பத்தில் தொந்தரவு, வாக்கினால் பிரச்சனை, சந்திரன் மனதால் பிரச்சனை, தாயினால் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அத்துணை மிதுனராசி என்பவர்களும் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவதும் அல்லது திங்களூரில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையும் மேன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், சுய ஜாதகம் பார்க்கணும், தன்னுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.